அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான மிதுன ராசியில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சுமார் தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் கன்னி ராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானத்தோடும் பொறுமையோடும் செய்யக்கூடிய நபர்கள். ஏன்னா புதன் அதிபதி அப்படின்ட்டாவே புத்திக்கும் வித்தைக்கும் கல்விக்கும் அதிபதி என்று அழைக்கக்கூடிய, ஸோ எல்லா விஷயத்தையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து அதை கரெக்டான விதத்தில் செயல்படக்கூடிய சில நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் வாழ்க்கையில் எந்த ஒரு விதத்துலையும் தன்னால் ஒரு தவறுகள் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. மற்றவங்கக்கிட்ட சஜஷன் கேட்பாங்க. ஆனால் தான் செஞ்ச விஷயங்கள் தனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட் அப்படின்னு தோணுனா மட்டும்தான் அடுத்தவங்ககிட்ட சஜஷன் கூட கேட்பாங்க. எதுக்காக அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம தவறாக பண்ணியிருப்போமோ அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி எல்லாத்தையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து எந்த தவறும் நடந்துடக்கூடாதுன்னு செஞ்சிட்டு இருந்த இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தான் எதிர்பார்த்த நிகழ்வுகள் எதுவும் நடக்கலை, தான் நினச்சது ஒன்று, இன்றைக்கி வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்று, எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துகிட்ருக்குங்க, எதுவுமே சரியான விதத்தில் அமையலை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் ஓகே, வேலை ரீதியாக இதுவரை இருந்து வந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. வேலையே சரியான விதத்தில் கிடைக்கல, அப்படி கிடைச்ச வேலை எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, வேறு வழி இல்லாமல் நான் செஞ்சிட்ருக்குறேங்க, அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது, எல்லோரும் வேலை செய்கிறாங்க நானும் செய்கிறேங்கிற மாதிரி தான் இருக்குங்க. வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய இடையூறுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. தேவையில்லாத சில குழப்பங்கள், உயர் அதிகாரிகள் மூலமாக நிறைய இடர்பாடுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. கூட இருக்கிறவங்க கூட எனக்கு சரியான விதத்தில் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த நிலைகள் மாறும். வேலை ரீதியாக நிறைய மாற்றங்கள், நிரந்தரமான ஒரு வேலை அப்படிங்கிறது அமையுங்க. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பாக இருக்க போது புதிய வேலை உங்களை தேடி வரும். வேலை மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே நேரத்தில் வேலையில் ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அப்படிங்கிறது கிடைக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஸோ ரொம்ப வருஷமாக வந்து ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் ஒரு நல்ல தீர்வுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்கும். அடுத்ததாக அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் தான் இந்த நிகழ்வுகள் நடக்குது. அப்போது நமக்கு தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள், இது வரைக்கும் பணம் போட்ட முதல்ல எல்லாம் த தேக்க நிலையில தான் இருக்குது, கிணத்துல போட்டு கல் மாதிரி தேங்கி தாங்க நிற்கிது.
எந்த லாபமும் இல்லை, தொழிலில் எந்த மாற்றமும் இல்லை, புதுசாக ஒரு தொழிலை தொடங்க முடியல, இல்லை அந்த தொழிலை விட்டுட்டு வேறு ஒரு தொழிலை தொடங்கலாம். ஏன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணியாச்சுங்க, எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. இப்போ கொஞ்ச நாளாக என்னென்னா எல்லாமே நான் போட்ட முதலீடுகள்லாம் நஷ்டமாயிட்டே இருக்குது. அடிஷ்னலாக என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு காலத்தில் பேர் வாங்கினதுங்க, என்னை பார்த்தா மற்றவங்க சொல்லுவாங்க இவருக்கு என்னப்பா மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா பல் அதாவது எல்லா துறையிலையுமே எந்த தொழில் வந்தாலும் அதை எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு தைரியம் இருந்தது. ஆனால் இப்போது அதில் வாங்கின அடிகள் நஷ்டங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குங்க. இதுலேருந்து மீண்டு வெளியே வந்தால் போதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள், தொழிலில் நிறைய மாற்றம் பண்ணுவீங்க. இது வரைக்கும் அதாவது மந்த நிலையில் இருந்த பிஸ்னஸ் கூட இப்போ மறுபடியும் வந்து நல்ல ஒரு ப்ராசஸ் ரீஸ்டார்ட் ஆகிறனால அதில் நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வரும். பிஸ்னஸை வந்து புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை பார்ட்னர்ஷிப் மூலமாக பண்ணலாமா, அல்லது நம்மளே தனியாக பண்ணலாமா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகள் இந்த காலகட்டங்களில் வரும். அப்போ தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இது வரைக்கும் வராத தொகைகள், அதாவது தொழிலில் போட்ட முதலீடுகள் கூட நமக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். நிறைய இடத்துல வந்து வர வேண்டிய தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. வர அலைன்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் தட்டி கழித்து போயிட்டே இருக்குங்க. யார் என்ன சதி பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கூட இருக்கிற மாதிரியே இருக்காங்க, எல்லாம் நல்லது பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. சொந்த பந்தங்களும் சரி, உறவினர்களும் சரிங்க, நண்பர்களும் சரி, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களும் சரி, எல்லாரும் நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தடை பண்ணிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னே தெரியலைங்க. அதனால் வந்து எல்லாமே ஓகே கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இல்லைங்க நாங்கள் இதோட பெட்டரான ஒரு இடம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கண்டுபிடிக்கிறத விட எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணங்களாக இருக்குது. ஸோ அப்போ நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். கூடிய விரைவில் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாகுங்க. உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு சில சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே நடக்கும். காதலர்கள் மத்தியில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது நீங்கி திருமணம் சார்ந்த ஒப்புதல்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். காரணம் இல்லாமல் சண்டை போடுறது, எதுக்காக சண்டை போடுறது தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்யோன்யம் தாங்க இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு நபர்களுடைய தேவையில்லாத சில குழப்பங்கள், மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துச்சு, தேவையில்லாத விஷயங்கள்லாம் சந்தேகப்படுற மாதிரி இன்றைக்கி எங்களுக்குள்ள ஒரு நல்ல மன வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லாமல் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுருச்சு. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே மாறிடுச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு, நான் ஒரு நபரை தேடி போய் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த வாழ்க்கையும் நான் நினச்ச மாதிரி இல்லை, அதுவும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருச்சுங்க. ஏன்டா இந்த லைஃப்பில் என்ட்ரி ஆனோம், ஆல்ரெடி ஒரு கசப்பான ஒரு வாழ்க்கையில் தான் இருந்தோம், அதை விட்டுட்டு வெளியே வந்து இன்றைக்கி நாம் ஒரு வாழ்க்கையை தேடி போய் இன்றைக்கி அதுவும் சரியான விதத்தில் இல்லை. அப்போ நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை எதுவுமே நடக்கவே நடக்காது, நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு அமையவே அமையாதங்கிற குழப்பங்கள் நிறைய வந்திருக்கும். அந்த நிலைகள் மாறும். விருப்பப்பட்ட நபர்கள் உங்களை தேடி வருவாங்க, விரும்பி சென்ற நபர்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி வருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தேவையில்லாத நபர்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க.
வீடு வாங்கக்கூடிய யோகமோ, சொந்தமோ ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகம், கட்டிடம் கட்டுவதற்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில யோசனைகள் எல்லாமே வருங்க. ரொம்ப நாளாக வந்து நாமளும் வந்து எல்லாமே வந்து வாடகை வீட்டையே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், நமக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு வீடு அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறோம். இந்த நேரத்தில் எனக்கு வர வேண்டிய தொகை அல்லது பேங்க் லோன் அப்ரூவல் ஆச்சுன்னா நல்லா இருக்குமேனு எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயம் நடக்குங்க. நீங்கள் வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டி கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். வண்டி வாகனம் வாங்குவதற்கு லோன் ப்ராசஸ் கூட கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லை பர்சனலாக ஒரு லோன் எடுக்கணும், இல்லை வந்து பிஸ்னஸ் லோன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நெ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த நேரத்தில் கட்டாயம் கிடைக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, மற்றவங்களுக்கு கடன் கொடுத்தது போய் இன்றைக்கி நம்ம கடன் வாங்கக்கூடிய நிலை, மற்றவங்ககிட்ட வட்டி வாங்குற அளவுக்குலாம் சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி நான் வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கேன்னா யாராருக்கும் உதவி பண்ணதுக்கு இன்றைக்கி நான் அந்த பணத்துக்கெல்லாம் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த நிலையெல்லாம் மாறும். கடனை நீங்கள் கண்டிப்பாக அடைப்பீங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நீங்கள் எடுப்பீங்க. அது நல்ல பலன் கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். நீண்ட நாட்கள் தடைகள் அப்படிங்கிறது அகலும். மிஸ்கேரேஜ் நிறைய கருக்கலைப்பு ஏற்பட்டுச்சுங்க, நிறைய வந்து அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா இது கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதற்குண்டான வழிகள் இந்த நேரத்தில் பிறக்கும். இந்த காலகட்டங்களை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த கெடுதல்கள் அகலும். அறுவை சிகிச்சை மூலமாகவோ அல்லது ஆப்ரேஷன் மூலமாகவோ நீண்ட நாட்களாக இருந்து வந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது கூட சரி பண்ணிக்குவீங்க. மருத்துவ முறைகள் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆயுர்வேத மருத்துவங்களாக இருக்கட்டும், சில சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறதுக்கும் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக தீராத வியாதிகள் கூட தீரக்கூடிய காலகட்டங்கள். அதற்குண்டான மருத்துவ முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. கல்வியிலிருந்து வந்த ஞாபக மறதிகள், குழப்பங்கள் எல்லாமே தீருங்க. கல்வி சார்ந்த சில ட்ராவல் பண்ணக்கூடிய யோகங்கள், வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள், பிடித்த கல்வியை கற்பதற்கான யோகங்கள், அதில் நல்ல ஒரு மார்க் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட இந்த நேரத்தில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக தீவிர முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையாக தெரிஞ்சுக்கங்க. அதற்குண்டானபடி சில ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.